நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman என்ன பண்ணுவார்னா, நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிகளை கீழே கொப்பை நண்டு வறுத்துட்டு இருக்கான் பாரு அப்படின்ற மாதிரி குனிய விட்டு பின்னாடியே ஒரு எத்தி எத்தி கிரீஸ் டப்பாவா மாத்தி விட்டுருவாரு. நீ கட்சிக்கு வேணாம் போடா அப்படின்ற மாதிரி பின்னாடியே எத்தி பல கிரீஸ் டப்பாக்களை உருவாக்கி வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, நாம் கூமுட்டை கட்சியில பயணிக்கின்ற ஒரு நபர் என்ன பண்ணிருக்காரு, நாம் கூமுட்டை கட்சியவே கிரீஸ் டப்பாவை மாத்தி பின்னாடியே எத்தி இதெல்லாம் ஒரு கட்சியா பு அப்படின்ற மாதிரி காரி துப்பி என்ன பண்ணிருக்காரு, கட்சியை விட்டு வெளியே போயிருக்கிறாரு. ஹலோ, ஆ ஓ அப்படியா, சரி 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 ஆ சரி சரி நான் வாங்கி அனுப்பிச்சி விட்றேன். சரி, ம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது இப்போ நம்ம வந்து இந்த கட்சியை காரி துப்புனோம் இல்லையா, இந்த துப்புன சாரல் வந்து அங்கே வரைக்கும் போயிருச்சாமா, அதாவது ராவணக்குடியில் வரைக்கும் போயிருச்சாமா. அதனால மூஞ்சி துடைக்கிறதுக்கு கர்ச்சிப்பு இருந்தால் வாங்கி அனுப்பிச்சுடுவோம்னு சொன்னாங்க. சரி, திருநதி வரட்டும் வாங்கி அனுப்பிச்சு விட்டுருவோம். சரியா? சரி சரி. நம்ம நாம் கூமுட்டை கட்சியிலேருந்து ஒரு நபர் என்ன பண்ணிருக்காரு, கட்சியை காரி துப்பிட்டு வெளியே போயிருக்காரு. குறிப்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நான் கட்சி விட்டு போறதுக்கு முக்கியமான காரணமே கயல்விழி அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலமாக கட்சிக்குள்ள கயல்விழியா இல்லாட்டி காளியம்மா அவர்களா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய போட்டிகள் போய்கொண்டிருப்பது தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. ஸோ கட்சியை விட்டு வெளியே போன அந்த நபர் என்ன அறிக்கை கொடுத்துட்டு வெளியே போயிருக்காரு, அதில் சொல்லப்பட்ட சாராம்சங்கள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிகளுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அதாவது இந்த குடிகாரன் சீமானே இறங்கி வந்து டே அந்த ஆடியோல பேசின நான் தான்டா அப்படின்னு சொன்னாலும் கூட இல்லனே அப்படிலாம் சொல்லாங்க, அது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த ஆடியோ வந்து உங்களுடைய ஆடியோ கிடையாது, இந்த திராவிட கைக்கூலிகள் உங்களுடைய ஆடியோ வந்து சித்தரிச்சு வந்து விளையாடுறானுங்க அப்படின்ற மாதிரி இந்த தற்கூரி தம்பிகள் தன்னைத்தானே தற்கூரிகளா மாத்திக்கிடுவானுங்க. நம்ம ஆரம்பத்துலேயும் சொல்லியிருக்கோம், டே இந்த குடியார பையன் seeman வந்து சரக்கு போட்டான் அப்படின்னா பிரபாகரனே வந்து பேசுவான்டா, அதே மாதிரி வந்து பொட்டம்மனே மயிருன்னு கேட்பான்டா, அதெல்லாம் அவனுடைய ஒரிஜினல் ஆடியோடா சொன்னா கேளுடா அப்படின்னு சொன்னாலும் கூட இல்லை ப்ரோ எங்க seeman அப்படிலாம் பேச மாட்டாரு, அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இந்த தற்கொலை தம்பிகள் சொல்லுவாங்க. ஸோ எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போகிற தரவுகளையும் கூட என்ன பண்ணுவாங்க, ஏய் நீ வந்து சும்மா ஃபேக்காலாம் தரவுகள் சொல்லாதன்னு சொல்லுவானுங்க. அதனால இந்த கட்சியை காரி துப்பிட்டு போன நபர் யாரு, அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறாரு, அவருடைய உறுப்பினர் எண் என்ன அப்படின்ற முதற்கொண்டு இந்த காணொலியில தெளிவாக சொல்ல போறோம். அதாவது இந்த நாம் கூமுட்டை கட்சியை காரி துப்பிட்டு வெளியே போன நபருடைய பெயர் என்ன அப்படின்னா கா மணிகண்டன். அவர் தான் அந்த கட்சியை வந்து காரி துப்பிட்டு வெளியே போயிருக்காரு. அவர் என்ன பொறுப்பில் இருக்காருன்னா திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர். அதே மாதிரி அவருடைய உறுப்பினர் எண் என்ன அப்படின்னா நூற்றி எழுபது இருபத்தி ஏழு triple one eight nine six. இதுதான் அவருடைய உறுப்பினர் எண். அதாவது நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்கொலை தம்பிக்கு யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மேற்கு மாவட்ட மாவட்டத்தில் இருக்கிற நபர்கள்ட்ட ஃபோன் போட்டு என்னப்பா இந்த மாதிரி கட்சியை காரி துப்பிட்டு வெளியே போயிட்டார் அவர் மணிகண்டன் அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஓகேவா? சரி, இந்த நபர் கட்சியை காரி துப்பிட்டு வெளியே போயிருக்காரு. ஆனால் ஒரு அறிக்கை வெளியிட்டு போயிருக்காரு. அந்த அறிக்கையில ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த பாயிண்ட் தான் விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய பாயிண்ட். குறிப்பாக அந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்கொலை தம்பிகள் எல்லாமே தெரிந்து கொள்ள வேண்டிய பாயிண்ட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, seeman அவர்கள் இந்த கட்சியை தன்னுடைய சொந்த நிறுவனம் மாதிரி பயன்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. இப்ப ஒருத்தன் வந்து ஒரு கம்பெனி நடத்துறான், சொந்த கம்பெனி ஒருத்தன் நடத்துறான் அப்படின்னா அந்த கம்பெனிக்குள்ள முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே என்ன பண்ணுவான்னா தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு மட்டும் தான் தருவான். அந்த கம்பெனிக்காக உழைத்த நபர்களுக்காக தரமாட்டான். அந்த கம்பெனிக்குள்ள தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு தான் முக்கியமான பொறுப்புகள்லாம் கொடுப்பான், தீர்மானிக்கின்ற பொறுப்புகள் எல்லாமே கொடுப்பான். ஸோ அந்த மாதிரி தான் குடியாரன் seeman இந்த நாம் கூமுட்டை கட்சியை வந்து தன்னுடைய சொந்த நிறுவனம் மாதிரி பயன்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி இந்த கட்சியை காரி துப்பிட்டு வெளியே போன மணிகண்டன் அவர்கள் வந்து அக்யூஸ் பண்றாரு. சரிங்களா? ஸோ ரெண்டாவது ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து நிறைய பேர் கட்சியில் இருக்கின்ற பொழுது, ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இரண்டாம் கட்ட தலைவர் கட்சி தலைவர்கள் கட்சிக்குள்ள நிறைய பேர்கள் நிறைய நபர்கள் இருக்கின்ற பொழுது யாருன்னே தெரியாத ஒருத்தரை கூட்டி வந்து பொதுச் செயலாளராக seeman அவர்கள் மாத்துறாரு. அப்ப இந்த கட்சியில எங்க ஜனநாயகம் இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. ஒன்றும் கிடையாதுங்க, கட்சிகள் உங்களுக்கு தெரியும், நிறையா முன்னணி பொறுப்பாளர்கள் எல்லாமே இருந்தாங்க, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே இருந்தாங்க. ஏன் நம்ம மதுரையில் எடுத்துங்க வெற்றிக்குமரன், மதுரையில் வெற்றிக்குமரன் எடுத்துங்க, ஆகச்சிறந்த கள போராளிங்க அவர். களத்தில் இறங்கி வந்து சூப்பராக வேலை பார்ப்பாப்புல. அந்த இளைஞர் எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கின்ற யுக்திகள் அவருக்கு தெரியும். ஸோ அந்த வெற்றிக்குமரன் அவர்களே வந்து கிரீஸ்டப்பா மாற்றி விட்டாங்க அந்த கட்சிக்காரங்க, seeman மாற்றி விட்டாப்புல. ஸோ என்ன சொல்றாருன்னா இவர் என்ன அக்யூஸ் பண்றாரு அப்படின்னா, கட்சிக்குள்ள வந்து கட்சிக்காக உழைத்த நபர்கள் நிறைய நபர்கள் இருக்காங்க, கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக நிறைய பேர் இருக்காங்க. ஆனா யாருன்னே தெரியாத நபர்களை கூட்டு வந்து எப்படி seeman அவர்களால் பொதுச் செயலாளராக மாற்ற முடியுது? இந்த இடத்துல யாருன்னே தெரியாத அந்த நபர் யார் அப்படின்னா கயல்விழி அவர்கள். கயல்விழி அவர்கள் தான் seeman அவர்கள் கூட்டு வந்து பொதுச் செயலாளர் மாத்தி விட்டாரு இப்ப சமீபத்தில். அதைத்தான் அவர் அக்யூஸ் பண்றாரு. இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய வளர்ச்சிக்காக கயல்விழி அவர்களுடைய பங்களிப்புகள் என்ன? எத்தனை தடவை களத்துல நீங்க போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. நாம் கூமுட்டை கட்சியுடைய கூமுட்டை தம்பிங்க பல இடங்கள்ல போய் வழக்குகள் வாங்குகின்ற பொழுது இந்த கயல்விழி அவர்கள் ஏதாச்சும் ஒரு சிறு வழக்காச்சும் வாங்கியிருக்காங்களா கட்சிக்காக? அப்ப கட்சிக்காக எந்த விதமான பங்களிப்பையும் செலுத்தாத ஒரு நபரை கூட்டி வந்து நீங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளராக மாத்துறீங்க அப்படின்னா அப்ப இந்த கட்சிக்குள்ள எங்க ஜனநாயகம் இருக்குது? இந்த கட்சிக்காக உழைத்த நபர்களை எங்க போறது அப்படின்ற மாதிரி தான் சில பல கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சு இந்த மணிகண்டன் என்று சொல்லப்படுகிற நபர் நாம் கூமுட்டை கட்சியை காரி துப்பிட்டு வெளியே போயிருக்கிறாரு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அதாவது கட்சிக்காக உழைத்த நபர்கள் kaaliyammal அவர்கள். இதான் நம்ம வீடியோடைய டாபிக்கே.
கட்சிக்காக உழைத்த நபர் kaaliyammal அவர்கள். அதே மாதிரி திண்டுக்கல்லுடைய சிவசங்கர் அவர்கள். ஆனா kaaliyammal அவர்களையும் சிவசங்கர் அவர்களையும் seeman அவர்கள் பிசுறு, அவங்களை ஈஸியா தட்டி விடலாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நாளைக்கு எனக்கு அந்த நிலைமை வருமா வராதா? அதனால இந்த கட்சியை வேணாங்க அப்படின்ற மாதிரி காரி துப்பிட்டு வெளியே போயிருக்கிறாரு. ஸோ ஓவராலா பாக்குறப்ப இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முக்கியமான காரணமா யார் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னா கயல்விழி அவர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. எல்லா இடங்கள்லுமே யாருடைய பெயர் அடிபடுகின்றது அப்படின்னா கயல்விழி அவருடைய பெயர் தான் அடிபடுது. கயல்விழி அவர்கள் உள்ள வந்ததற்கு பின்பாக தான் இந்த மாதிரி பல்வேறு வகையான சர்ச்சைகள் எல்லாமே எழும்பிக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு எடுத்துங்க, நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் சென்னையில ஒருத்தரை வந்து வேட்பாளராக போடுறாங்க, seeman அவர்கள் வேட்பாளராக போறாரு. உடனே கயல்விழி அவர்கள் எனக்கு அவரை பிடிக்கல அப்படின்னு சொன்னோடனே அவரை தூக்கி போட்டு வேற ஆளை வந்து அந்த போட்டி போட்டிக்கு வந்து நிப்பாட்டினாங்க. seeman அவர்கள் நிப்பாட்டினார். இது சமீபத்தில் நடந்த விஷயம். நாம் கூமுட்டை கட்சியில பயணிக்கின்ற எல்லா நபர்களுமே தெரியும். ஸோ கயல்விழி அவர்களுக்கு யாரு பிடிக்குதோ அவங்க உள்ள வச்சுக்கிடுவாங்க, யாரு பிடிக்கலையோ தட்டி தூக்கு தூக்கிட்டு போய்கிட்டே இரு. வெற்றி கமர் அவர்கள் வெளியே போனதுக்கான முக்கியமான காரணம் கூட கயல்விழி அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி தான் செய்திகள்லாம் நமக்கு வெளியே வந்து இருக்குது. சரியா? ஸோ கயல்விழி அவர்களுக்கு யாரு பிடிக்குதோ அவங்கள மட்டும் வச்சுக்கிடுவாங்க, யாரு பிடிக்கலையோ தூக்கி எறிஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் seeman அவர்கள் கயல்விழி அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு காளியம்மாள்னா ஒரு பிசுறு தூக்கி போட்டலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சிவசங்கர்லாம் பிசுறு தூக்கி போடலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லியிருக்கிறாரு. ஏங்க இப்ப நடந்த ஒரு மேடையில கூட பகிரங்கமா சொல்றாருங்க, ஆமா நான் சொன்னேன் பிசுறுன்னு சொன்னேன், இன்னைக்கு நான் பிசுறுன்னு சொல்லுவேன், நாளைக்கு உசுறுன்னு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் பொது மேடையில ஓப்பனா சொல்றாரு. என்னத்துக்கு பிசுறுன்னு சொல்ற நீ? நீ அடுத்து உசுறுன்னு சொல்ல ஒரு பக்கம் இருக்கட்டும், எதுக்கு பிசுறுன்னு சொன்ன? ஒரு ஒப்பு காச்சும் மறுக்கணும்ல ஸ்டேஜ்ல. இல்ல அது என்னுடைய ஆடியோ கிடையாது, இல்ல நான் வேறொரு வார்த்தை சொல்ல வந்தேன் தடுமாறி இந்த வார்த்தையா வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு பகிரங்க மன்னிப்பு கேளு. பெண்ணிட்ட மன்னிப்பு கேட்கறதுல உனக்கு என்ன தயக்கம்? அப்ப நீ தெரிஞ்சிருந்தும் கூட நீ வந்து ஆமா நான் சொன்னேன்னு சொல்ற அப்படின்னா பின்னாடி கயல்விழியுடைய தூண்டுதல் இருப்பதன் விளைவுகளால தான் seeman அவர்கள் இந்த மாதிரி சில பேச்செல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றது வலைத்தளங்களில் பேசியிருக்காங்க. ஸோ கட்சியை இரண்டாக உடைப்பதற்காக ஒரு சில வேலைகள் போய் இருக்குது. கனிமொழியா காளியம்மா அவர்களா? ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இதெல்லாம் வந்து ஒரு கட்சியே கிடையாது. கட்சியில் இருக்கிற சின்ன சின்ன நபர்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க, ஏதாவது பேச்சுகள் பேசுனாங்க அப்படின்னா நம்ம வந்து அதை இக்னோர் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா கட்சியுடைய கொள்கை இது, கோட்பாடு இது, அந்த கொள்கையின் கோட்பாடுகளுக்கு எதிராக இந்த மாதிரி நபர்கள்லாம் செயல்படுறாங்க அப்படின்னா சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஒரு கட்சியுடைய தலைவன் seeman என்று சொல்லப்படுகிற அந்த குடியாரனே இந்த மாதிரி பேசுறப்ப இந்த கட்சி ஒருபோதும் உருப்படி உருப்படாது என்று கூறிக்கொண்டு இன்னும் நிறைய கிரீஸ் டப்பாக்கள் வெளியே போவாங்க. இல்லாட்டி நிறைய பேர் நாம் கூமுட்டை கட்சியை கிரீஸ் டப்பாவை மாத்தி இவங்க ஒத்தி எத்தி உதச்சிட்டு வெளியே போயிடுவாங்க அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.